ஒரு பெண் நம் மீது உயிராக இருக்கிறாள் என்பதை கண்டறிவது எப்படி? பார்வை. உங்களை முதன் முதலில் பார்க்கும்போது அவள் கூச்சப்பட்டு கீழே பார்த்தால் அல்லது புன்னகைக்கும்போது தன் தலையை தாழ்த்தினால் அவள் உங்களை கவர விரும்புகிறாள் என்று அர்த்தம். கூந்தலுடன் விளையாடுதல். உங்களுடன் பேசும்போது அவள் தன் கூந்தலுடன் விளையாடிக் கொண்டிருப்பாள். நெருக்கம். ஒரு பெண் உங்களுடன் நெருக்கமாக சாய்ந்தால் அல்லது உங்கள் தொடுதலை நீண்ட நேரம் நீடிக்க அனுமதித்தால் அவள் உங்களை நண்பனை விட அதிகமாகவே பார்க்கக்கூடும். கூச்சம். பொதுவாக எல்லோருடைய கண்களையும் நேராக பார்த்து பேசும் அவள் உங்கள் கண்களை பார்த்தால் மட்டும் கூச்சப்பட்டு தலை குனிவாள். உங்கள் விழிகளை பார்த்து பேச தயங்குவாள். உங்களைப் பற்றிய தேடல். உங்களைப் பற்றியும் உங்கள் குடும்பத்தினரைப் பற்றியும் உங்களிடமோ அல்லது வேறு ஒருவரிடமோ முழுமையாக கேட்டுத் தெரிந்து கொள்வாள். அறிவுரைகள். தன்னை அறியாமல் ஒரு தாயைப் போல உங்களுக்கு அறிவுரைகள் வழங்குவாள். சாப்பிட்டீர்களா? என்ன செய்கிறீர்கள்? கங்கு அதை செய்யாதீர்கள், இப்படி செய்யுங்கள் என்று எப்போதும் உங்கள் நலம் விசாரிப்பாள். திறந்த மனது. தங்களிடம் மட்டுமே தன்னை மறந்து அனைத்து விஷயங்களைப் பற்றியும் பேசுவாள். உடைமை குணம். நீங்கள் வேறு ஒரு பெண்ணிடம் பேசி சிரித்தால் அவளுக்குள் ஒரு எரிமலை வெடித்தது போல் கோபம் வரும். சில சமயம் உங்கள் கன்னத்தைச் சிவக்க வைக்க நினைத்தாலும் அதைச் செய்ய முடியாமல் தவிப்பாள். உரிமை எடுத்துக்கொள்ளுதல். உங்கள் நலம் விரும்பியாக இருந்தால் அதிக உரிமை எடுத்துக்கொள்வாள். உதவி. உங்களுக்கு ஏதேனும் தேவை என்று அவளிடம் கேட்டால் அதை அவளால் செய்ய முடியாத போதும் எவ்வளவு கடினப்பட்டாவது உங்களுக்காகச் செய்து கொடுப்பாள். பாதுகாப்பு. உங்களுக்காக எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ளத் துணிவாள். உங்கள் துன்பம் துயரம் அனைத்தையும் தன்னுடையதாக கருதி அதை நீக்க முயற்சி செய்வாள். உணர்ச்சி பிணைப்பு. உங்கள் முகத்தில் சிரிப்பைக் கண்டால் அவளுக்குள் ஒரு குதூகலம் ஏற்படும். அதே சமயம் உங்கள் முகத்தில் சோகத்தைக் கண்டால் அவளைச் சுற்றி ஒளி இருந்தாலும் இருள் சூழ்ந்த சோகத்தில் மூழ்கிவிடுவாள். முன்னுரிமை. உங்கள் நிம்மதிக்காக அவளின் நிம்மதியை தியாகம் செய்வாள். உங்கள் கருத்து. அவள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உங்கள் அபிப்பிராயம் இருக்க வேண்டும் என்று நினைப்பாள். எதுவாக இருந்தாலும் இதை செய்வதா அதை செய்வதா என்று உங்களிடம் கேட்டுத்தான் செய்வாள். காதலை உணர்த்துதல். தன் காதலை உங்களுக்கு புரிய வைக்க பல வழிகளை முயற்சிப்பாள். பலரால் பாதிக்கப்பட்ட போதிலும் உங்களுக்காக அனைத்து துன்பத்தையும் தாங்கிக் கொண்டு தன் காதலை புரிய வைக்க நினைக்கும் பைத்தியக்காரியாக இருப்பாள். பேச்சு. நீங்கள் அவளிடம் பேசவே இல்லை என்றாலும் தானாக வந்து பேசுவாள்.
கோபம். நீங்கள் அவளிடம் மனம் நோகும்படி பேசினால் 3 நாட்கள் வரை மட்டுமே பேசாமல் இருப்பாள். அதற்கு மேல் அவளால் பேசாமல் இருக்க முடியாது. தானாக வந்து பேசுவாள். ஆரோக்கிய அக்கறை. தன் உடல் நலனைப் பற்றி கவலை கொள்ளாமல் எப்போதும் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை கொண்டிருப்பாள். நீண்ட பதில்கள். நீங்கள் ஒரு வார்த்தையில் கேள்வி கேட்டால் 1000 வார்த்தைகளில் பதில் சொல்லி, நான் ஏன் இவளிடம் இந்த கேள்வியை கேட்டேன் என்று உங்களை நினைக்க வைத்து விடுவாள். மன வருத்தம். உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் உலகமே இடிந்து விழுந்ததைப் போல் அவளின் முகபாவனை தோற்றமளிக்கும். அறியாதது போல் அனைத்து விஷயங்களைப் பற்றி நன்கு அறிந்தவளாக இருப்பினும் ஒன்றுமே தெரியாதவள் போல் உங்களிடம் வந்து எப்படி செய்ய வேண்டும், இதை எப்படி செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுப்புவாள். சந்தோஷம். உங்களிடமிருந்து வரும் ஒரு குறுஞ்செய்தியை பார்த்தவுடன் அவளின் ஆனந்தம் அளப்பரியதாக இருக்கும். ஒரு பெண்ணின் உணர்வுகளை வெளிப்படுத்த அவளது கண்கள் போதும். ஒரு பெண் ஒரு ஆண் மீது காதல் கொண்டாள் என்றால் அவளது கண்கள் அவனை அடிமையாக்கிவிடும். அந்த கண்கள் தன் காதலனை பார்ப்பதைத் தவிர வேறு வேலைகளைச் செய்யாது. அவளின் கடைக்கண் பார்வை எப்போதும் உங்களை நோக்கியே இருக்கும். தன் காதலனின் கண்களை தனக்குரியதாக்கத் துடிப்பாள். இந்த அறிகுறிகள் ஒரு பெண் உங்கள் மீது ஆழமான காதல் கொண்டிருக்கிறாள் என்பதற்கான பல சாத்தியக்கூறுகளை உணர்த்துகின்றன.